ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது நம்மளோட terrace garden vlog தாங்க. இந்த கார்டன் vlog பார்த்து ரொம்ப ரொம்ப நாளாகிப்போச்சு. 2-3 மந்த்ஸுக்கு மேலே ஆகிப்போச்சு. நம்ம கார்டனில் ஒரு புது வரவு இருக்குது, வாங்க பார்க்கலாம். பாவக்காய் செடி பாருங்கள் எந்த அளவுக்கு படர்ந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து 7 டேஸு செடி இருந்ததில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காய்கறி கழிவுகள்லாம் போடுறோம் இல்லைங்க, அதுலேயே பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி வந்து தானாக முளைச்சி வந்துருச்சு. ஆனால் தானாக முளைச்சி வந்த செடியை நாங்கள் வந்து எடுத்து போடாமல் அப்படியே அதுக்கு வந்து அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி மாதிரி ஒரு செட்டிங் போட்டு விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா அதில் அவ்வளோ பாவக்காய் கிடச்சிருக்குங்க, எக்கச்சக்கமான காய்கள் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே பாருங்கள், எல்லா காயும் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோஸில் காட்டியிருக்கேன். எத்தனை காய் இருக்குன்னு பாருங்கள். எப்படியும் ஒரு 30-40 காய்க்கு மேலே இப்போ இந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்கலாம். செடி ஃபுல்லாக காய் தாங்க, எல்லா இடத்துலையுமே பிஞ்சு தான், நிறைய பிஞ்சு. ஒரு அறுவடை மட்டுமே பார்த்திங்கன்னா இதில் 3-4 கிலோவுக்கு மேலேயே நாங்கள் வந்து இந்த கொடியில் அறுவடை பண்ணியாச்சு இப்போ வரைக்கும். பாருங்கள், எல்லா இடத்துலையும் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இப்போ வந்து அறுவடைக்கு அளவாக பார்த்திங்கன்னா ஒரு 6-7 காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்குமே இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், அங்கே ஒன்று பெருசாக இருக்குது. எக்கச்சக்கமான காய் கிடச்சிருக்குங்க ஒரே கொடியில். காயும் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அதுலேயே வந்து திடீர்னு வந்ததுனால நம்மளால் சரி அந்த இருந்த இடத்துலையே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடி விடுறக்காக மரத்தை வச்சு நம்ம கட்டி விட்டாச்சு. குட்டீஸ் எல்லாம் வருங்க விளையாடிட்டு இருக்காங்க. சண்டே அன்னைக்கு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா சண்டே ஃபுல்லாக அவங்க மாடியில் இந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ஸ்விம்மிங் இது செட்டப் பண்ணி வாட்டர் ஃபுல் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல வெயில் டைமு, செமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. கூடவே அவங்களோட கிளிப்பிங்ஸையும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்பப்பப்பா என்ன விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். தட்டு தட்டுன்னு தட்டிகிட்டு இருக்காங்க சூப்பராக. சண்டே வந்தாச்சு அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும். வாங்க கார்டன் ஃபுல்லாக ஒரு விளாக் பார்த்துடலாம் அப்படியே. இது செம்பருத்தி செடி, பின்னாடி இருக்கிறது இப்போ புதுசாக வாங்கி வச்சுருக்கிற செம்பருத்தி செடி. அரளி ஃப்ளவர் நிறைய கிடைக்குதுங்க, டெய்லி கிடைக்குது அரளி. அப்புறம் அந்த பக்கம் என்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மிளகாய், பச்சை மிளகாய் பாருங்கள். அந்த லாஸ்ட்லேயும் ஒரு பச்சை மிளகாய் செடி இருக்குது. அப்புறம் கற்பூரவள்ளி. இது பார்த்திங்கன்னா பிரண்டை, லெமன் கிராஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இது ஒரு புது வரவுங்க. நம்ம வந்து இப்போ வாங்கி வச்சுருக்கிற மல்லிகைப்பூ செடிங்க. இது வந்து ஜாஸ்மின் பார்த்திங்கன்னா நல்லா அடுக்கு மல்லிங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ளவரு. பூக்கும்போது காட்டுறேன். இது வந்து மென்ட்டு, மணத்தக்காளி கீரை. இது ஒரு வகையான கீரைங்க.
இது பார்த்திங்கன்னா 7 டேஸ்லேருந்து அதிலிருந்தே ஒரு நாற்று எடுத்து தனியாக வச்சு விட்டுருந்தோம். அழகாக தளிர் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நாட்டு ரோஸு. இது வந்து நிறைய தளிர் விட்டுருக்கு. நிறைய தளிர் விட்டால் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பூவாக இருக்குங்க. அந்த டைம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு எல்லாமே ஒரு வியூ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். துளசி செடி. Okay friends, tata, bye bye.